நீதித் தலைவர்கள் பதினோராம் அதிகாரம். கிலெயாதை சார்ந்த யிப்தா வலிமைமிக்க போர் வீரர். அவர் ஒரு விலைமாதின் மகன். யிப்தா கிலெயாதுக்கு பிறந்தவர். கிலெயாதின் மனைவியும் அவருக்கு புதல்வரை பெற்றெடுத்தாள். அம்மனைவியின் புதல்வர் பெரியவர்களானதும் யிப்தாவை துரத்திவிட்டனர். அவர்கள் அவரிடம், எங்கள் தந்தையின் வீட்டில் உனக்கு பங்கு இல்லை, ஏனெனில் நீ வேறொரு பெண்ணின் மகன் என்று கூறினர். யிப்தா தம் சகோதரரிடமிருந்து தப்பி ஓடி தோபு நாட்டில் வாழ்ந்து வந்தார். வீணர்கள் யிப்தாவுடன் சேர்ந்து கொண்டு அவருடன் திரிந்தனர். அம்மோனியர் இஸ்ரேலுடன் போர் தொடுத்த பொழுது கிலெயாதின் பெரியோர்கள் யிப்தாவை தோபிலிருந்து கூட்டி வர சென்றனர். அவர்கள் யிப்தாவிடம், நீ வந்து எங்களுக்கு தலைவராக இரும், அம்மோனியருக்கு எதிராக நாம் போரிடுவோம் என்றனர். யிப்தா கிலெயாதின் பெரியோர்களிடம், நீங்கள் என்னை வெறுக்கவில்லையா? என் தந்தையின் வீட்டிலிருந்து என்னை வெளியே துரத்தவில்லையா? நீங்கள் துன்புறும் இந்நேரத்தில் மட்டும் ஏன் என்னிடம் வருகின்றீர்கள் என்று கேட்டார். கிலெயாதின் பெரியோர்கள் யிப்தாவிடம், அதனால்தான் நாங்கள் உம்மை அழைத்து செல்ல வந்துள்ளோம். எங்களுடன் வந்து அம்மோனியருடன் போரிடும். நீர் எங்களுக்கும் கிலெயாதில் வாழும் அனைவருக்கும் தலைவராக இருப்பீர் என்றனர். யிப்தா கிலெயாதின் பெரியோர்களிடம், நீங்கள் அம்மோனியருடன் போரிடுவதற்காக என்னை அழைத்து செல்ல வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் அவர்களை என்னிடம் ஒப்புவித்தால் நான் உறுதியாக உங்கள் தலைவனாக இருப்பேன் என்றார். கிலெயாதின் பெரியவர்கள் யிப்தாவிடம், நீர் கூறியபடி நாங்கள் செய்வது உறுதி, ஆண்டவரே நமக்கிடையே சாட்சியாக இருப்பார் என்றனர். யிப்தா கிலெயாதின் பெரியோர்களுடன் புறப்பட்டு சென்றார். மக்கள் அவரை தங்கள் தலைவராகவும் போர் தளபதியாகவும் ஏற்றுக்கொண்டனர். யிப்தா மிஸ்பாவில் ஆண்டவர் திருமுன் தம் காரியங்கள் அனைத்தையும் பற்றி கூறினார். யிப்தா அம்மோனியனிடம் தூதரை அனுப்பி, எமக்கும் உமக்கும் இடையே என்ன வழக்கு? நீர் ஏன் எனக்கெதிராக வந்து என் நிலத்தில் போரிடுகின்றீர் என்று கேட்டார். அம்மோனின் மன்னன் யிப்தாவின் தூதரிடம், இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியே வருகையில் அர்னோனிலிருந்து யாப்போக்கு வரை யோர்தான் வரையிலும் என் நிலத்தை பறித்துக் கொண்டனர். இப்பொழுது அவற்றை சமாதானமாக திருப்பிக் கொடும் என்றான். யிப்தா தூதரை மீண்டும் அம்மோனியனிடம் அனுப்பி அறிவித்தது, யிப்தா கூறுவது இதுவே, இஸ்ரேலர் மோவாபின் நிலத்தையோ அம்மோனின் நிலத்தையோ பறித்துக் கொள்ளவில்லை. ஏனெனில் அவர்கள் எகிப்திலிருந்து வெளியேறி வருகையில் இஸ்ரேலர் பால் நிலத்தில் நடந்து செங்கடலுக்கும் பின்னர் காதேசுக்கும் வந்தனர். இஸ்ரேலர் ஏதோமின் மன்னனுக்கு, நாங்கள் உம் நாட்டை கடக்க அனுமதி அளியும் என்று தூதரிடம் சொல்லி அனுப்பினர். ஏதோமின் மன்னன் அதை கேட்கவில்லை.
மோவாபு மன்னனிடமும் அனுப்பினர். அவனும் இசையவில்லை. எனவே இஸ்ரேலர் காதேசில் தங்கினர். பின்னர் அவர்கள் பாலை நிலத்தில் ஏதோம் நாட்டையும் மோவாபு நாட்டையும் சுற்றி சென்று மோவாபின் கிழக்கு பகுதிக்கு வந்தனர். அங்கு மோவாபின் எல்லையான அர்னோனின் அக்கறை பகுதியில் தங்கினர். மோவாபின் எல்லைக்குள் கால் வைக்கவே இல்லை. இஸ்ரேலர் எஸ்போனில் ஆட்சி செய்த எமோரிய மன்னன் சீகோனிடம் தூதரை அனுப்பினர். இஸ்ரேலர் அவனிடம், உம் நாட்டை கடந்து எம் இடத்தை அடைய அனுமதி தாரும் என்று வேண்டினர். ஆனால் சீகோன் இஸ்ரேலை நம்பாததால் அவர்களை தன் எல்லைக்குள் விடாது தன் மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி யாகசேவில் பாளையமிறங்கி இஸ்ரேல் மக்களுடன் போர் புரிந்தான். இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் சீகோனையும் அவன் மக்கள் அனைவரையும் இஸ்ரேலின் கையில் ஒப்புவித்தார். இஸ்ரேலர் எமோரியரை வென்று அவர்கள் வாழ்ந்த அந்த நாட்டை உரிமையாக்கிக் கொண்டனர். அர்னோனிலிருந்து யாப்போக்கு வரை, பாலைநிலத்திலிருந்து யோர்தான் வரை இருந்த எமோரி நாடு முழுவதையும் இஸ்ரேலர் உரிமையாக்கிக் கொண்டனர். இப்பொழுது இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் எமோரியரை தம் மக்கள் இஸ்ரேலின் முன்னிலிருந்து துரத்தியிருக்க அந்த நாட்டை உரிமையாக்கிக் கொள்வது எப்படி? உம் கடவுளாகிய கெமோசு உமக்கு உடைமையாக கொடுப்பதை நீர் உடைமையாக்கிக் கொள்ள மாட்டீரா? அவ்வாறு எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களுக்கு உடைமையாக கொடுத்ததை நாங்கள் உரிமையாக்கிக் கொள்ளாது இருப்போமா? நீர் மோவாபின் மன்னன் சிப்போரின் மகன் பாலாக்கை விட சிறந்தவரா? அவன் இஸ்ரேலுடன் எப்போதாவது வழக்காடினானா? அல்லது அவர்களோடு போரிட்டானா? இஸ்ரேலர் எஸ்போனிலும் அதன் சிற்றூர்களிலும் அரோயரிலும் அதன் சிற்றூர்களிலும் அர்னோனின் கரைகளில் இருந்த எல்லா நகர்களிலும் முன்னூறு ஆண்டுகள் வாழ்ந்திருக்க இவ்வளவு காலமாய் நீர் ஏன் அவற்றை திரும்ப எடுத்துக்கொள்ளவில்லை? நான் உமக்கு தீங்கிழைக்கவில்லை. ஆனால் நீர் எனக்கு எதிராக போர் தொடுத்து தீமை விளைவிக்கின்றீர். நீதி வழங்கும் ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுக்கும் அம்மோனிய மக்களுக்கும் இடையே இன்று நீதி வழங்கட்டும். அம்மோனின் மன்னன் தனக்கு யிப்தா சொல்லி அனுப்பிய வார்த்தைகளை ஏற்கவில்லை. ஆண்டவரின் ஆவி யிப்தாவுக்கு அருளப்பட்டது. அவர் கிலயாதையும் மனாசையும் கடந்து கிலயாதிலிருந்த மிஸ்போவை கடந்து அங்கிருந்து அம்மோனியரை நெருங்கினார். யிப்தா ஆண்டவருக்கு ஒரு நேர்ச்சை செய்தார். நீர் அம்மோனிய மக்களை என் கையில் ஒப்புவித்தால் அவர்களிடமிருந்து நான் வெற்றியோடு திரும்பும் பொழுது யார் என்னை சந்திக்க என் வீட்டு வாயிலிருந்து புறப்பட்டு வருகின்றாரோ அவர் ஆண்டவருக்கு உரியவர். அவரை கொண்டு வந்து எரிபலியாக்குவேன். யிப்தா அம்மோனியரிடம் போரிட சென்றார். ஆண்டவர் அவர்களை அவர் கையில் ஒப்புவித்தார். யிப்தா அரோயரிலிருந்து மின்னித்து அருகாமை வரை இருபது நகர்களையும் ஆபேல் கிராமில் வரை இருந்த பகுதிகளையும் அழித்தார். இஸ்ரேல் முன்னிலையில் அம்மோனியர் அடக்கப்பட்டனர். யிப்தாவின் புதல்வி. யிப்தா மிஸ்பாவிலிருந்து தம் வீடு திரும்பினார். இதோ, அவர் மகள் மேல தாளத்துடன் நடனமாடிக்கொண்டு அவரை சந்திக்க புறப்பட்டு வந்தாள். அவள் அவருடைய ஒரே மகள். அவருக்கு வேறு மகனோ மகளோ இல்லை.
அவர் அவளை பார்த்தார். தம் உடைகளை கிழித்துக் கொண்டு, ஐயோ என் மகளே, நீ எனக்கு மோசம் செய்து விட்டாயே, நீ என்னை துன்பத்திற்கு ஆளாக்கி விட்டாயே, நான் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டேனே, அதை நான் மாற்ற முடியாதே என்றார். அவள் அவரிடம், அப்பா, நீங்கள் ஆண்டவருக்கு வாக்கு கொடுத்து விட்டீர்கள் என்றால் உங்கள் வாக்கின்படி எனக்கு செய்யுங்கள். ஏனெனில் ஆண்டவர் உங்கள் எதிரிகளான அம்மோனியரை உங்களுக்காக பழிவாங்கிவிட்டார் என்றாள். அவள் தந்தையிடம், என் விருப்பத்தை நிறைவேற்றுங்கள், இரண்டு மாதங்கள் என்னை தனியாக விடுங்கள். நான் மலைகளில் சுற்றித் திரிந்து எனது கன்னிமை குறித்து என் தோழியுடன் துக்கம் கொண்டாடுவேன் என்றாள். அவர், சென்று வா என்று சொல்லி அவளை இரண்டு மாதங்களுக்கு அனுப்பி வைத்தார். அவள் தன் தோழியுடன் சென்று தன் கன்னிமை குறித்து மலை மீது துக்கம் கொண்டாடினாள். இரண்டு மாதங்கள் முடிந்த பின் அவள் தன் தந்தையிடம் வந்தாள். அவர் தாம் செய்திருந்த நேர்ச்சையின்படி அவளுக்கு செய்தார். அவள் ஆணுறவு கொள்ளவே இல்லை. அன்று முதல் இஸ்ரேல் மகளிர் ஆண்டுதோறும் நான்கு நாள்கள் கிலெயாதை சார்ந்த யிப்தாவின் மகளுக்காக துக்கம் கொண்டாடுவது இஸ்ரேலில் வழக்கமாயிற்று.